அன்பு வணக்கம் சொந்தங்களே. நேற்று எங்கள் ஊரில் நல்ல மழைங்க. என் வீட்டுக்காரர் சீக்கிரம் வந்துட்டாங்க. அதனால் ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் வீட்டில் இருந்துச்சுங்க. பெரிய வெங்காயம், முட்டைக்கோஸ் இருந்துச்சுங்க. கொஞ்சோண்டு கடல மாவு கிடந்துச்சு. கடல மாவு வச்சு வெங்காயம் முட்டைக்கோஸை அரிஞ்சு போட்டு ஒரு போண்டாவும் கொஞ்சோண்டு வெங்காய பக்கோடாவும் செய்யலான்னு போட்டுட்ருக்கேங்க. மழைக்கு நல்லா இதமாக நல்லா சுட சுட வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் நண்பர்களே. நேற்று யார் யார் ஊர்லலாம் நல்லா மழை பெஞ்சிச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. இந்த ரெசிபி இப்படி மழை பெய்யும் போது யாரெல்லாம் சாப்பிட்ருக்கா அப்படின்ற அனுபவத்தையும் என்னோட ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. ரொம்ப சுவையாகவும் அட்டகாசமாகவும் இருந்துச்சுங்க. டீயோடு அதை சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு முறை உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி மழைக்காலங்களில் செஞ்சு கொடுங்க. மிகவும் சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் நண்பர்களே. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. நல்ல வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு நண்பர்களே. தாங்க முடியாத அளவுக்கு வெயில் இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம ரசிக்கக்கூடிய அளவுக்கு மழை பெஞ்சிட்ருக்கு. தினமும் ஏதாவது மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது. நம்மளும் ஏதாவது அந்த மழையை ரசிச்சுக்கிட்டே தான் இருக்கோம். ஏதாவது சுட சுட செஞ்சு சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும் இந்த மழைக்கு. எல்லோரும் விதவிதமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் செஞ்சு சாப்பிட்டு குழந்தைங்களோட என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னா இந்த லீவு வந்து முடிய போகுது. இந்த லீவு முடிகிறக்குள்ளேயும் நம்ம குழந்தைங்களோட என்ஜாய் பண்ணால் மட்டும்தான் முடியும். அதுக்கப்புறம் அவங்க ஸ்கூல் போயிடுவாங்க, நம்மளும் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் ரொட்டீன் லைஃப் ஆயிரும் நம்மளோட லைஃபு. அதனால் இந்த லீவை வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் மழையோட. நன்றி, வணக்கம்.